కానీ பை மிஸ்டேக் ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிடுச்சுன்னு ஆதார் கார்டு எடுத்துட்டு போகலன்னா அசல அன்னைக்கு எங்களை பஸ்ஸே ஏத்த விட மாட்டாங்க ஒரு நாள் கூட. இந்த உலகத்துல இப்போ நாங்க எந்த உலகத்துல இருந்தா இந்த உலகத்துல வந்து பஸ் ஏறி போயிடுறோம் ஃப்ரீயாவே லேடிஸ். கனி வேற உலகத்துல அசல் இல்லை, ஆந்திரா சைடு காணி ஹைதராபாத் காணி இல்லை, அந்த ஊரு ஆதார் கார்டு தான் இருக்கணும். அவங்க செத்தாலும் சரி, சடன்னு ஒரு சீரியஸா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம், ஆதார் கார்டு இருக்கா இல்லைன்னா ஆட்டோக்கு போவோம், அவ்வளோ. ஆந்திரா இங்க அப்படி கிடையாது.
இங்க அப்படி கிடையாது.
எந்த உலகத்து பெண்ணுங்கள் வந்தாலும் ஹாப்பியா வாழலாம். அவங்க எப்படி வேணா எந்த கூலி வேலை செய்தாலும் நல்லா இருக்கு தமிழ்நாட்டுல. ஆஹ் தமிழ்நாட்டுல எந்த ஊர் பொண்ணுங்கள் வந்தாலும் ஹாப்பியா பழைக்க முடியும். அதே வேற வேற ஆந்திரா தெலுங்கானா அதுல போனா மாத்திரம் அவங்க பிறந்ததுல இருந்து அதெல்லாம் இருந்தாதான் அங்க வீடு கூட வாடகை கொடுப்போம் நாங்க. அப்ப எவ்வளவு கஷ்டம் சொல்லு பொண்ணுங்களுக்கு. இந்த தமிழ்நாடு எவ்வளவு ஹெல்ப் பண்ணு தெரியுமா? Thank you. அப்படிதான் பெண்ணுங்களுக்கு சுதந்திர நாடு. எங்க போனாலும் பெண்ணுங்க இந்த தமிழ்நாட்டுல வாழ முடியும். பொண்ணுங்களுக்கு ஒரு தைரியம்ன்றது இங்க இருக்குது. எந்த பயம் இல்லாத போலாம். எந்த ஊர்ல இருந்து வந்தாலும் இந்த ஊர்ல பொழைக்கிறதுக்கு.